Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ Green Carbon Organics and Agrotech அவங்க வந்து இந்த ஒயிட் கோல் அப்படின்றது ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பற்றி ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஒயிட் கோல் வந்து எரிச்சா எப்படி இருக்கும், எப்படி வந்து இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான பதிவாக தான் இந்த பதிவை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அவங்க அந்த ஒயிட் கோலை நம்ம இப்போ எரித்து பார்க்கும்போது வந்து அந்த நல்ல கலோரிஃபிக் வேல்யூ கிடைக்கிது. ஸோ இது வந்து என்னென்னா இந்த இது எங்கெங்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல்ஸ்க்கு பயன்படும், தொழிற்சாலைகளுக்கு, சின்ன சின்ன தொழிற்சாலைகளுக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த இந்த அயன் பண்ணுறவங்க வந்து இந்த இந்த கோல் இந்த கறி போட்டு பயன்பட அடுப்பு கறி எங்கெங்கெல்லாம் பயன்படுமோ அங்கே பயன்படும். ஏலக்காய் தோட்டத்தில் வந்து ஏலக்காயை வந்து உலர்த்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ரையருக்கும் இது பயன்படும். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இந்த வந்து கோல் வந்து ஒரு சிறந்த ஒரு எக்கனாமி, அதாவது வந்து ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு சிறந்த கோலாக இருக்கும்னு ஒன்று நான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த பாருங்கள், அது எப்படி பிடிச்சி எரியுதுன்னு அப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் இக்னைஷன் வந்து அதாவது வந்து எப்படின்னா, கொஞ்சம் எரியும் போது கொஞ்சம் பிடிக்கிற தீ பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிடிச்ச பிறகு நல்லா நின்று எரியும். ஏன்னா சுமார் இன்னும் இதை பற்றியான இன்னும் ரிசர்ச் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் இதை பற்றியான இன்னும் முழுமை பெறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அந்த எப்படி எரியும் போது புகை வந்து பெரும்பாலும் வரலை. இது வந்து வழக்கமாக நிலக்கரி எரியும் போது புகை வரும். பட் இங்கே புகை வரல, அப்படியே கொஞ்சமாக புகை வருது. அந்த புகையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த புகையை டெஸ்ட் பண்ணுறப்ப நம்ம என்ன இந்த புகைக்கு மேலே வச்சு இதை டெஸ்ட் பண்ணுறோம். புகை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. வர்ற புகை கரும் புகையாக வரல. அதான் வந்து அந்த அந்த ஸ்மோக் வந்து ஒயிட் ஸ்மோக்கு. பாருங்கள் பாருங்கள், இப்போ நம்ம அதுக்கு அது அந்த எரியறதுக்கு முன்னாடி பிடிச்சிருக்கோம்.
என்னால் உங்கள் மொபைலை நேரடியாக ஸ்விட்ச் ஆஃப் செய்யவோ அல்லது ரீஸ்டார்ட் செய்யவோ முடியாது. ஆனால் நீங்கள் பவர்
பாருங்கள், இந்த பேப்பரில் எதுவுமே அந்த கருப்பாக எதுவுமே ஒட்டலை. அதாவது ஒயிட் ஸ்மோக் வருது. அதாவது வெண்புகை மட்டும்தான் வருது, கரும்புகைகள் வரலை. வழக்கமாக நிலக்கரியை எரிக்கும் போது கரும்புகைகள் வரும். ஆனால் இந்த ஒயிட் கோல் அப்படிங்கக்கூடிய இந்த பயோகோலை வந்து நம்ம எரிக்கும் போது பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒயிட் ஸ்மோக் தான் வருதே தவிர பிளாக் ஸ்மோக் வரல. என்ன ஆகக்கூடிய அப்போ வந்து சுற்றுச்சூழலுக்கும் ஒரு ஏற்ற மாதிரியானதாக இருக்குது. நிலக்கரியிலிருந்து புகை வருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை வந்து ஹியூமஸ் இந்த ஒயிட் கோலாக நம்ம பண்ணும்போது வந்து அவ்வளவாக வந்து புகையினுடைய அளவு வந்து கம்மியாக தான் வருது. வர்றதுமே வந்து ஒயிட் ஸ்மோக்காக வர்றதுனால நம்மளுக்கு வந்து சுற்றுச்சூழலுக்கு அது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறது இங்கே நம்ம வந்து நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதான் இப்படி இப்படி மேலே அப்படி கையை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அனல் வந்து தாக்கம் நல்லாவே இருக்குது. இந்த இருக்கும்.
இப்போ நம்ம ஒரு சோதனைக்காக ஒரு 4-5 கட்டியை தான் வச்சுருக்குறோம். இந்த 4-5 கட்டி எவ்வளோ நேரம் நின்று எரியுது அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம வந்து நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பட் வியூவர்ஸ்க்காக இது பண்ண நம்ம டெஸ்ட் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். கங்கு விழுந்துருச்சு. இன்னும் கங்கு விழுந்தோடனே இன்னும் அதை அப்படியே
இல்ல, வீட்டில் இருக்கேன். எங்கள் மேல் வீட்டுக்காரம்மா அவங்க பையன் ஔவையாருக்கு தமிழருக்கு பண்ணுவான் வாட்ஸ்அப் கால். அது வேற ஃபோனு திடீர்னு ஸ்டக் ஆகிடுச்சு, ஹேங் ஆகிடுச்சு.
இப்போ நம்ம வீட்டில் வந்து இதை வந்து நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்தலாம்னு நினச்சிட்ருக்கோம். ஏன்னா எதுக்கு வேஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிராணி போடுறதுக்கு, வீட்டில் வந்து சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த சாம்பிராணியை போடலாம்.
சரி சரி.
சாம்பிராணி போடுறோம். சாம்பிராணி போடுறதுக்கு.
நாங்கள் அமாவாசைக்கு நேற்று வச்ச பிரியாணி. நேற்று.